Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பொட்டாசியம் சத்து நிறைய இருக்கக்கூடிய ஐந்து பழங்களை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொட்டாசியம் அப்படிங்கிறது நம்ம உடலில் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ரத்த அழுத்தத்தை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய திரவங்களையும் சமநிலைப்படுத்துது, தசை செயல்பாட்டை மேம்படுத்துது. பொட்டாசியம் நிறைந்த ஐந்து பழங்கள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு பொட்டாசியத்தோட நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பொட்டாசியம் இருக்குல்ல, அது உங்களோட உடல் செயல்படும் வீதத்தை தீர்மானிக்குது. தொடக்கத்தில் இந்த பொட்டாசியம் அப்படிங்கிறது எலக்ட்ரோலைட்டாக செயல்படுது. பல்வேறு வகையான எலக்ட்ரோலைட்டுகள் இருக்குது. ஒவ்வொன்றும் உங்களோட உடலில் வெவ்வேறு செயல்பாடுகளை செஞ்சிட்ருக்கு. நம்மளோட செல்களில் இருக்கக்கூடிய திரவத்தை சமநிலைப்படுத்துது, தசைகளை சுருங்க செய்து, நம்மளோட மூளை நரம்பு சமிக்கைகளை கூட கடத்துது. ஃபர்ஸ்ட் ஒன் வாழைப்பழம். பொட்டாசியம் நிறைஞ்ச ஒரு பழம் அப்படின்னா வாழைப்பழத்தை சொல்லலாம். இது குறைஞ்ச விலையில கிடைக்கக்கூடிய ஒரு பழமும் கூட. இதில் நீர்ச்சத்து இருக்கிறதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நல்லது. பகலில் வாழைப்பழங்களை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது நம்ம உடலில் இருக்கக்கூடிய திரவங்களை ஒழுங்குபடுத்துது, ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வச்சிருக்கு. வாழைப்பழத்தில் vitamin C, vitamin B six, நார்ச்சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த வாழைப்பழத்தில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு கூட பயன்படுது. Second one avocado. அவகேடோவை தொடர்ந்து சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்புகளை வழங்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பொட்டாசியம் சத்து கூட இருக்குது. ஒரு அவகேடோவில் மோனோசாச்சுரேட் கொழுப்புகள் கூட அதிக அளவில் இருக்குது. பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால வெயில் காலத்தில் அவகேடோவை எடுத்துக்கிறது நல்லது. இதய ஆரோக்கியத்துக்கும் இது நல்ல ஒரு பழம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவகேடோவில் பொட்டாசியம், நார்ச்சத்து, விட்டமின் இ, போலேட் இது எல்லா சத்துக்களுமே இருக்குது. லுட்டின் அப்படிங்கிற ஆக்சிஜனேற்றமும் இருக்குது. இந்த அவகேடோ சாப்பிட்றதுனால கண் ஆரோக்கியத்துக்கு கூட நல்லது. Third one orange. Orange பழங்களை தொடர்ந்து சாப்பிட்றதுனால நமக்கு விட்டமின் சி சத்து அது வழங்குது. இந்த பழத்தை சாப்பிட்றதுனால பொட்டாசியம் சத்தும் நமக்கு கிடைக்குது. ஆரஞ்சு பழங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது, செரிமான ஆரோக்கியத்துக்கு கூட நல்லதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கும் ஆரஞ்சு பழங்களில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஃபோர்த்து ஒன் பப்பாளி. பப்பாளி பழத்துலேயும் பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது, நீர்ச்சத்தும் கூட இருக்குது. வெயில் நிறைய இருக்க நாளில் பப்பாளியை எடுத்துக்கிறது நல்லது. பப்பாளியில் பப்பேன் அப்படிங்கிற நொதி இருக்குது. இது செரிமான ஆரோக்கியத்துக்கு நல்லது. பப்பாளியில் vitamin C, vitamin A, beta carotene, நார்ச்சத்து இது மாதிரியான சத்துக்கள் கூட நிறைய இருக்குது. இந்த கனிமம்லாம் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது, கண் பார்வையை மேம்படுத்துது. பப்பாளியில் பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளையும் தன்னுள்ள வச்சிருக்குது. Fifth one kiwi. Kiwi பழத்துலையும் பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. அதோடையே நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின் கேயையும் இந்த கிவி பழங்கள் வழங்குது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி இருக்குல்ல, இது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது, செரிமான ஆரோக்கியத்துக்கு நல்லது. கிவி பழம் நீரிழிவு நோயாளிகளுக்கு கூட நல்லது. இந்த வீடியோவில் பொட்டாசியத்தோட நன்மைகள் என்னென்ன, அப்படிப்பட்ட பொட்டாசியத்தை அள்ளி தரக்கூடிய ஐந்து பழ வகைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஐந்து பழங்களையும் மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.